மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் 2க்கான வெற்றிப்பாதை டெஸ்ட் சீரிஸ்ல டுடே டெஸ்ட் நம்பர் 29 பார்க்கலாம். இன்னைக்கான டெஸ்ட் போர்ஷன் சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Consider the following statements about MGNREGA. It guarantees 100 days of employment per year for rural households. At least one third of the jobs are reserved for women. If employment is not provided within 15 days, daily unemployment allowance is given. Which of the above are correct? MGNREGA பற்றிய பின்வரும் கூற்றுகளை கவனியுங்கள். இது கிராமப்புற வீடுகளுக்கு ஆண்டுக்கு 100 நாட்கள் வேலைவாய்ப்பை உறுதி செய்கிறது. வேலைகளில் குறைந்தது மூன்றில் ஒரு பங்கு பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. 15 நாட்களுக்குள் வேலைவாய்ப்பு வழங்கப்படாவிட்டால் தினசரி வேலையின்மை உதவித்தொகை வழங்கப்படுகிறது. மேற்கூறியவற்றில் எவை சரியானவை? மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் இருக்கு இல்லையா, அதுதான் MGNREGA நீங்க கொடுத்திருக்காங்க. ஓகேவா? ஆப்ஷன்ஸ் பாருங்க, கரெக்ட் ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. Options 1 and 2, 1 and 3, 2 and 3 and 1, 2 and 3. Answer பார்த்துடலாமா? First question D is the right answer. மூன்று கூற்றுகளுமே சரியா தான் இருக்கு. கிராமப்புற வீடுகளுக்கு ஆண்டுக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இருக்கு இல்லையா, அதுதான் இது. குறைந்தது மூன்றில் ஒரு பங்கு பெண்களுக்கு வேலை வந்து கொடுத்திருக்காங்க. Very good. 15 நாட்களுக்குள்ள வேலை வாய்ப்பு வழங்கப்படாவிட்டால் தினசரி வேலையின்மை உதவித்தொகையும் கொடுக்குறாங்க. ஓகேவா? சரியான கூற்று, மூன்று கூற்றுகளுமே சரியானதுதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். Find the incorrect pair. தவறான ஜோடியை கண்டறியவும். தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் 2005 கிராமங்களில் சுகாதார அமைப்பை வலுப்படுத்துதல். ஜனனி சிசு சுரக்ஷா காரியக்கிரம் 2011 இலவச மகப்பேறு மற்றும் புதிதாக பிறந்த குழந்தை பராமரிப்பு. தேசிய நகர்ப்புற சுகாதார திட்டம் 2013 நகர்ப்புற ஏழைகளுக்கான சுகாதார பராமரிப்பு. பிரதமர் ஷ்ரம் யோகி மான்தன் 2015 அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான ஓய்வூதியம். இதுல தவறான பேர் எதுன்னு கண்டுபிடிங்க.
செகண்ட் கொஸ்டின் ஆன்சர் பார்த்துடலாமா? இன்கரெக்ட் பேர் பிரதமர் ஷ்ரம் யோகி மான்தன் 2015 கிடையாது, 2019ங்க. அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான ஓய்வூதியம் கொடுக்குறாங்க பிரதமர் ஷ்ரம் யோகி மான்தன் ஸ்கீமு கீழே. இயர் மட்டும் 2019. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் 2005 கிராமங்கள்ல சுகாதார அமைப்பை வலுப்படுத்துதல். ஓகேவா? ஜனனி சிசு சுரக்ஷா காரியக்கிரம் 2011 இலவச மகப்பேறு மற்றும் புதிதாக குழந்தை பராமரிப்பு. அடுத்து பாருங்க, தேசிய நகர்ப்புற சுகாதார திட்டம் 2013 நகர்ப்புற ஏழைகளுக்கான சுகாதார பராமரிப்பு. ஓகேவா? ஸோ அடுத்து போலாம் தேர்ட் கொஸ்டின். மதிய உணவு திட்டம் முதன் முதலில் 1995ஆம் ஆண்டு தொடக்க கல்விக்கான தேசிய ஊட்டச்சத்து ஆதரவு திட்டமாக தொடங்கப்பட்டது. பள்ளிகளில் குழந்தைகளின் சேர்க்கை, தக்கவைப்பு மற்றும் வருகை அதிகப்படுத்துவதற்காக இது அறிமுகப்படுத்தப்பட்டது. அசர்ஷன் பாருங்க, the midday meal scheme was first launched in 1995 as the national program of nutritional support to primary education. Reason என்ன? It was introduced to promote higher enrollment, retention and attendance of children in schools. இதுல சரியானது இரண்டு கூற்றுகளுமே சரியானதா, இல்ல ஏ சரி பி தவறா, காரணம் கூற்றை விளக்குகிறதா? Third question, very good. இரண்டுமே சரி. மேலும் ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கம். ஏ என்பதா சரியான பதில். மதிய உணவு திட்டம் 1995ல இருந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தொடக்க கல்விக்கான தேசிய ஊட்டச்சத்து ஆதரவு திட்டமாக தொடங்கப்பட்டது. சரியான பதில். பள்ளிகளில் குழந்தைகளின் சேர்க்கை, தக்கவைப்பு மற்றும் வருகையை அதிகப்படுத்துவதற்காக தான் இது அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஓகேவா? சோ ரெண்டுமே சரி. மேலும் காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. Very good.
பாருங்க, மதிய உணவு திட்டம்ங்கிறது தமிழ்நாட்டுல கிடையாது. கீழே பாருங்க, தேசிய ஊட்டச்சத்து ஆதரவு திட்டம். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த மதிய உணவு திட்டம் 1995. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. Next question. Consider the following statements about Annapurna Yojana. It provides 10 kg of food grains per month to senior citizens. It covers only those already receiving national old age pension. It aims to support elderly people not covered under other pension schemes. Which are correct? Annapurna Yojana பற்றிய பின்வரும் கூற்றுகளை கவனியுங்கள். இது மூத்த குடிமக்களுக்கு மாதத்திற்கு 10 கிலோ உணவு தானியங்களை வழங்குகிறது. ஏற்கனவே தேசிய முதியோர் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு மட்டுமே இது பொருந்தும். இது பிற ஓய்வூதிய திட்டங்களின் கீழ் வராத முதியவர்களை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. எவை சரியானவை? ஃபோர்த் கொஸ்டின், இதில் சரியான கூற்று எது? Very good. B is the right answer. 1 and 3 only. ஓகேவா? அன்னபூர்ணா யோஜனா ஸ்கீம் வந்து இயர் பாருங்க, 1999ல இருந்து, வெரி குட், 2000 வரைக்கும். இது மூத்த குடிமக்களுக்கு மாதத்திற்கு 10 கிலோ உணவு தானியங்களை கொடுக்குறாங்க. ஏற்கனவே தேசிய முதியோர் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு மட்டுமே இது பொருந்தும் என்பது தவறானது. இது பிற ஓய்வூதிய திட்டங்களின் கீழ் வராத முதியவர்களை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஸோ மந்த்லி வயதான குடிமக்களுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? 10 kg வந்து உணவு தானியங்களை ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அது போக ஆல்ரெடி ஓய்வூதியம் இருந்தாலும் இல்ல அவங்களுக்கு இல்லாம இருப்பாங்க இல்லையா, பென்ஷன் வாங்காம இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே இந்த 10 kg வந்து கொடுப்பாங்க. அடுத்து மேட்ச் the following. திட்டத்தை அதன் வகையுடன் பொருத்தவும். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் MGNREGA, RMSA, PM Jan Dhan Yojana, Ayushman Bharat. கல்வி திட்டம், வறுமை ஒழிப்பு திட்டம், சுகாதார திட்டம், நிதி சேர்க்கை திட்டம். வெரி குட். ஆன்சர் பார்க்கலாமா? A is the right answer. 2 1 4 3. Match பண்ணலாமா? MGNREGA என்ன ஸ்கீமு? வறுமையை ஒழிக்கிறதுக்காக தான் இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. RMSA என்பது கல்வி திட்டம் இல்லையா? SSA, RMSA இதெல்லாம் கல்வி ரிலேட்டடான ஸ்கீம்ஸ். அடுத்து பாருங்க, PM Jan Dhan Yojana நிதி சேர்க்கை திட்டம். ஆயுஷ்மான் பாரத் என்பது சுகாதார திட்டம்.
Very good. So next question பார்க்கலாம். Find the incorrect pair. MGNREGA 2005 100 நாட்கள் உத்தரவாத தேசிய வேலைவாய்ப்பு. PM Ujjwala Yojana 2014 கிராமப்புற ஏழைகளுக்கு LPG இணைப்புகள். அன்னபூர்ணா யோஜனா 1999 ஓய்வூதியத்தின் கீழ் வராத முதியவர்களுக்கு 10 கிலோ உணவு தானியங்கள். சர்வசிக்ஷா அபியான் 2001 தொடக்க கல்வியை உலகமயமாக்குதல். இதுல இன்கரெக்ட் பேர் எது? Okay, answer B. B என்பதுதான் சரியான விடை. MGNREGA 2005 அல்லது 2006 ரெண்டுமே போடலாங்க. 100 நாட்கள் உத்தரவாத ஊதிய வேலை வாய்ப்பு. உஜ்வாலா ஸ்கீம் 2014 கிடையாது, 2016. ஓகேவா? உஜ்வாலா ஸ்கீம் மூலியமா கிராமப்புற ஏழைகளுக்கு LPG cylinder கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அதுதான் PM Ujjwala scheme. இது 2014 இன்ட்ரடியூஸ் பண்ணல, 2016. ஓகேவா? இதுதான் இன்கரெக்ட் பார். மத்தது எல்லாமே பாருங்க. அன்னபூர்ணா யோஜனா இப்பதான் பார்த்தோம், 1999 ஓய்வூதியத்தின் கீழ் வராத முதியவர்களுக்கு 10 கிலோ உணவு தானியங்கள். சர்வ சிக்ஷா அபியான் 2001 தொடக்க கல்வியை உலகமயமாக்குதல். Very good. So next, திட்டத்தை அதன் இலக்கு குழுவுடன் பொருத்தவும். ஜனனி சிசு சுரக்ஷா காரியக்கிரம், பிரதம மந்திரி போஷான் திட்டம், பிரதம மந்திரி ஸ்ரம்யோகி மான்தன், இந்திரா ஆவாஸ் யோஜனா. இந்த சைட்லாம் பாருங்க. கர்ப்பிணி பெண்கள் மற்றும் புதிதாக பிறந்த குழந்தைகள், பள்ளி குழந்தைகள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள், கிராமப்புற ஏழை குடும்பங்கள். Very good. D is the right answer. 1 2 3 4. Janani Shishu Karyakram என்பது கர்ப்பிணி பெண்கள் மற்றும் புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கான ஸ்கீம். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, பிரதம் மந்திரி போஷான் திட்டம் பள்ளி குழந்தைகளுக்காக ஊட்டச்சத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்காக இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருப்பாங்க. பிரதம மந்திரி ஸ்ரம்யோகி மான்தன் அப்படிங்கிறது அமைப்பு சாரா தொழிலாளருக்கான திட்டம். இந்திரா ஆவாஸ் யோஜனா வறுமை ஒழிப்பு கீழே வருது, கிராமப்புற ஏழை குடும்பங்களுக்கான வீடுகள் கட்டித்தரும் திட்டம். ஓகேவா? சோ சரியான பதில் 1 2 3 4 ஆப்ஷன் டி.
அடுத்து, consider the following statements about Janani Suraksha Yojana 2005. It is a 100% centrally sponsored scheme. It integrates cash assistance with delivery and post-delivery care. It aims to promote home deliveries over institutional deliveries. Which are correct? Janani Suraksha Yojana பற்றிய பின்வரும் கூற்றுகளை கவனியுங்கள். இது 100% மத்திய நிதியுதவி திட்டமாகும். இது பிரசவம் மற்றும் பிரசவத்திற்கு பிந்தைய பராமரிப்புடன் பண உதவியை ஒருங்கிணைக்கிறது. இது நிறுவனங்கள பிரசவங்களை விட வீட்டு பிரசவங்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. எவை சரியானவை? Eighth question. Very good. A என்பது சரியான பதில். பாருங்க, 100% சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம் தான் இந்த ஜனனி சுரக்ஷா யோஜனா. இது பிரசவம் மற்றும் பிரசவத்திற்கு பிந்தைய பராமரிப்புடன் பண உதவியை ஒருங்கிணைக்கிறது. சோ இதுவும் சரியானதுதான். இது நிறுவன பிரசவங்களை விட வீட்டு பிரசவங்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்பது தவறானது. சோ வீட்டு பிரசவங்களை தவிர்க்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி கிராமப்புறங்களையும் நகர்ப்புறங்களையும் பிரசவத்துக்கு இந்த மாதிரி அமௌண்ட் எல்லாம் கொடுத்துட்டு வராங்க. ஓகேவா? ஜனனி சுரக்ஷா யோஜனா. சோ அடுத்த question. Consider the following statements about Ayushman Bharat 2018. It was launched to achieve universal health coverage. It includes Ayushman Arogya Mandirs and PMJAY. It provides insurance cover of 5 lakhs per family per year. Which are correct? Ayushman Bharat பற்றிய பின்வரும் கூற்றுகளை கவனியுங்கள். இது உலகளாவிய சுகாதார காப்பீட்டை அடைவதற்காக தொடங்கப்பட்டது. இதில் ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர்கள் மற்றும் PMJAY ஆகியவை அடங்கும். இது ஒரு குடும்பத்திற்கு ஆண்டுக்கு 5 லட்சம் காப்பீட்டுத் தொகையை வழங்குகிறது. எவை சரியானவை? Very good. அனைத்து கூற்றுகளுமே சரியானவை. இது உலகளாவிய சுகாதார காப்பீட்டை அடைவதற்காக தொடங்கப்பட்டது என்பது சரியானது. ஆயுஷ்மான் பாரத் அப்படிங்கிறது PMJAY schemes எல்லாமே சேர்த்துதான் இப்ப என்ன பண்ணிருக்காங்க, ஆயுஷ்மான் பாரத்னு சொல்லி 2018ல ஒரே இதா கொண்டு வந்துட்டாங்க. இது குடும்பத்திற்கு ஆண்டுக்கு 5 லட்சம் வரை காப்பீட்டு தொகையை வழங்குகிறது. சோ மூன்று கூற்றுகளுமே சரியானது. சோ அடுத்த கொஸ்டின்.
Consider the following statements about Mission Indradhanush 2014. Very good. It was launched to achieve full immunization for children. It covers 12 vaccine preventable diseases. Intensified Mission Indradhanush 2017 focused more on rural areas, which are correct. Mission Indradhanush பற்றிய பின்வரும் கூற்றுகளை கவனியுங்கள். குழந்தைகளுக்கு முழுமையான நோய் தடுப்பு சக்தி அடைவதற்காக தொடங்கப்பட்டது. இது தடுப்பூசி மூலம் தடுக்கக்கூடிய 12 நோய்களை உள்ளடக்கியது. தீவிரப்படுத்தப்பட்ட மிஷன் இந்திரதனுஷ் 2017 கிராமப்புறங்களில் அதிக கவனம் செலுத்தியது. எவை சரியானவை? ஓகே, அனைத்து கூற்றுகளுமே சரியானதுதான். ஓகேவா? மிஷன் இந்திரதனுஷ் 2014ல கொண்டு வந்திருக்காங்க. எப்ப தீவிரப்படுத்தப்பட்ட மிஷன் இந்திரதனுஷ்னா 2017ல. ஓகேவா? தீவிரப்படுத்தப்பட்ட மிஷன் இந்திரதனுஷ் 2017 கிராமப்புறங்களில் அதிக கவனம் செலுத்தியது சரிதான். ஆனா கிராமப்புறங்களில் மட்டும் கிடையாது, நகர்ப்புறங்கள்லையும் வரும். ஓகேவா? இந்த இடத்துல மட்டும் இருந்துச்சுன்னா இங்க 1 2 மட்டும்தான் சரி. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க, 12 நோய்களை தடுக்கிறதுக்கான தடுப்பூசி இந்த ஸ்கீம் கீழே வரும். ஓகேவா? எப்ப ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க? 14, அதாவது 2014. எப்ப இன்டென்சிஃபைட் ஆயிருக்கும்? 2017. 12, 14, 17. ஓகேவா? அடுத்து match the following schemes with their launch year. Integrated Rural Development Programme, Janani Suraksha Yojana, Pradhan Mantri Kaushal Vikas Yojana, Ayushman Bharat. இந்த சைடு இயர்லாம் பாருங்க, 2015, 2005, 1978 and 2018. Very good. D is the right answer. 3 2 1 4. பார்த்துடலாமா? IRDP எப்போ? 1978 இல்லையா? ஜனனி சுரக்ஷா யோஜனா 2005, பிரதான் மந்திரி கௌஷல் விகாஸ் யோஜனா 2015, ஆயுஷ்மான் பாரத் 2018. So answer 3 2 1 4, D is the right answer.
Very good. So next, match scheme with this year. திட்டத்தை அதன் ஆண்டுடன் பொருத்தவும். இந்திரதனுஷ் திட்டம், கஸ்தூரிபா காந்தி பாலிகா வித்யாலயா, தேசிய எழுத்தறிவு திட்டம், PM Sri திட்டம். இயர்ஸ் பாருங்க, 2004, 2014, 1988 and 2022. Very good, very good. So A is the right answer. 2134 match பண்ணி பார்க்கலாமா? இந்திரதனுஷ் 2014, இப்பதான் பார்த்தோம் இல்லையா? கஸ்தூரிபா காந்தி பாலிகா வித்யாலயா என்பது 2004. தேசிய எழுத்தறிவு திட்டம் 1988, PM Sri திட்டம் 2022. ஓகேவா? ஸோ 2134 என்பது சரியான பதில். Very good. So next question, match scheme with their beneficiaries. பயனாளிகளுடன் திட்டத்தை பொருத்தவும். இந்திரா காந்தி முதியோர் ஓய்வூதிய திட்டம், ஜனனி சிசு சுரக்ஷா காரியக்ரம், PM Svanidhi, PM Matru Vandana Yojana. கர்ப்பிணி பெண்கள், தெரு வியாபாரிகள், மூத்த குடிமக்கள், பெண்கள் மற்றும் புதிதாக பிறந்தவர்கள். ஓகே, ஆன்சர் பார்த்துடலாமா? 13th question, 3 4 2 1. A is the right answer. பாருங்க, இந்திரா காந்தி முதியோர் ஓய்வூதிய திட்டம் யாருக்காக கொண்டு வந்தப்பட்டது? மூத்த குடிமக்களுக்காக. இதுல இருக்கு இல்லையா? முதியோர் ஓய்வூதிய திட்டம் யாருக்காக கொண்டு வந்திருப்பாங்க? மூத்த குடிமக்களுக்காக. ஜனனி சிசு சுரக்ஷா காரியக்கிரம் பெண்கள் மற்றும் புதிதாக பிறந்தவர்களுக்காக. PM Svanidhi திட்டம் தெரு வியாபாரிகளுக்காக கொண்டு வந்தது. மாத்ரு வந்தன யோஜனா என்பது கர்ப்பிணி பெண்களுக்காக கொண்டு வந்த திட்டம். இந்த மாத்ரு வந்தனா ஸ்கீம் கீழே தான் 5000 ரூபாயை 3 தவணையா பிரிச்சு கொடுப்பாங்க கர்ப்பிணி பெண்களுக்காக. ஓகேவா? PM Svanidhi அப்படிங்கிறது தெரு வியாபாரிகளுக்காக கொண்டு வரப்பட்டது. Very good. So next question, திட்டத்தை அதன் மறுபெயரிடப்பட்ட பதிப்போடு பொருத்தவும். NPNSPE 1995, Jan Aushadhi திட்டம், போஷான் அபியான், சர்வ சிக்ஷா அபியான், மதிய உணவு திட்டம், PM BJP, PM Poshan, Samagra Shiksha Abhiyan. So match பண்ணுங்க.
Very good. D is the right answer. எல்லாமே டைரக்டா தான் மேட்ச் ஆயிருக்கு. பார்த்துடலாமா? NPNSPE அப்படிங்கிறது மதிய உணவு திட்டம். இப்பதான் பார்த்தோம் இல்லையா, தேசிய மதிய உணவு திட்டம் எந்த வருஷம்னு 1995. நெக்ஸ்ட் பாருங்க, ஜன் ஔஷாதி திட்டம். மருந்துகளுக்கு ஔஷாதினா என்ன? மருந்துவம். ஈஸியா மருந்துகள் வந்து விலை கம்மியா கிடைக்கும் இந்த ஜன் ஔஷாதி திட்டத்துல. இது PMBJP 2016. ஓகேவா? போஷான் அபியான் திட்டம் என்கிறது PM Poshan டைரக்டா இருக்கு. சர்வ சிக்ஷா அபியான் சமக்ர சிக்ஷா அபியான் பேரை மாத்திருக்காங்க. அவ்வளவுதான். ஓகேவா? Very good. Next பாருங்க, match scheme with its focus area. PM Garib Kalyan Yojana, PM street vendor scheme, PM Surakshit Matritva Abhiyan, PM Swasthya Suraksha Yojana. கருப்பு பணத்தை வெளிப்படுத்தல், விற்பனையாளர்களுக்கு கடன் ஆதரவு, பெண்களுக்கு இலவச பிரசவத்திற்கு முந்தைய பராமரிப்பு, எய்ம்ஸ் போன்ற நிறுவனங்களை அமைத்தல். ஆப்ஷன்ஸ். ஆன்சர் பார்த்துடலாமா? Very good. B is the right answer. 1, 2, 3 and 4. PM Garib Kalyan Yojana அப்படிங்கிறது கருப்பு பணத்தை வெளிப்படுத்துதல். PM தெருவோர வியாபாரி திட்டம் விற்பனையாளர்களுக்கு கடன் ஆதரவு. PM Surakshit Matritva Abhiyan என்பது பெண்களுக்கு இலவச பிரசவத்திற்கு முந்தைய பராமரிப்பு. PM Swachh Suraksha Yojana என்பது எய்ம்ஸ் போன்ற நிறுவனங்களை அமைத்தல். ஸோ அனைத்துமே சரியாக பொருந்தியுள்ளது.
ஸோ இதோட இன்னைக்கான டெஸ்ட் போர்ஷன்ஸ் வந்து முடிஞ்சு. ஸ்கீம்ஸ் படிக்கும் போது ஃபர்ஸ்ட் அது எந்த வருஷன்றதை படிங்க. அதுக்கப்புறம் அது சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீமா ஸ்டேட் கவர்மெண்டோட ஸ்கீமா அப்படிங்கிறது அதோட நிதி வந்து ஃபுல்லா பார்த்துக்கணும். இப்ப பாதி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் 50% இல்ல 60-40 அப்படின்ற ரேஷியோல வந்து பிரிச்சிருப்பாங்க. அதனால ஒரு ஸ்கீமோட நிதி வந்து எப்படி பங்கிடப்படுகிறது அப்படின்னு சொல்லி படிச்சுக்கணும். அதோட பயனாளிகள் யார் யாருன்னு பாத்துக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் அதோட பிற தகவல்களா பாத்துக்கோங்க. எடுத்தோன்னே ஃபர்ஸ்ட் இயர் பார்க்கணும், அதோட ஃபண்ட் வந்து பிரிச்சிருக்காங்களா, எப்படி எந்த ரேஷியோல பிரிச்சிருக்காங்கன்னு பார்க்கணும், அதோட பயனாளிகள் யாருன்னு பார்க்கணும். ஓகேவா? இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் நிறைய ஸ்கூல் புக்ல இல்லைங்க. வறுமை ஒழிப்பு திட்டங்கள் மட்டும்தான் ஒரு பாக்ஸ் 11th school புக்ல இருக்கு. ஸோ ஸ்கீம்ஸ் தெரியாதவங்க எல்லாம் இதுல இருக்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இது எல்லாமே அவுட் சோர்ஸ் தான். ஸோ மேக்ஸிமம் எல்லா ஸ்கீமும் கவர் பண்ற மாதிரி இன்னைக்கு டெஸ்ட் போர்ஷன் வந்து எடுத்திருக்கு. ஸோ இன்னைக்கு ஆன்சர் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வாழ்த்துக்கள். நாளைக்கான டெஸ்ட் போர்ஷன் பார்க்கலாமா? நாளைக்கு science book back and box தாங்க, பிளஸ் பாக்ஸ் கொஷின்ஸ். ஓகேவா? 6th இருந்து 10th வரைக்கும் இருக்க சயின்ஸோட எல்லா புக் பேக் கொஷினும் பாக்ஸ் கொஷின் தான். நாளைக்கு டெஸ்ட் படிச்சுட்டு வந்துருங்க. ஓகேவா? Thank you. Impulse TNPSCங்கிற டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரீ மார்க் டெஸ்ட் வந்து குரூப் 2க்கான ஃபுல் டெஸ்ட் போயிட்டு இருக்கு. அதுக்கான ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுலயுமே டெஸ்ட் போயிட்டு இருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன் டெலிகிராம் சேனல்ல இருக்கு. டெஸ்ட் தேவைப்படுறவங்க கொஷின் இருக்கு, பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Okay, thank you all and all the best. Okay, thank you.